புரட்டாசி பெருமாளுக்குரிய மாதமாகும். புரட்டாசியில் வரும் சனிக்கிழமைகளில் விரதமிருந்து பெருமாளை நினைத்து மனதார வழிபாடு செய்தால் ஏகாதசி விரதமிருந்து வழிபட்ட புண்ணியமும் புரட்டாசி மாதம் முழுவதும் விரதமிருந்த பலனும் கிடைத்துவிடும். மகத்துவமான புரட்டாசி சனிக்கிழமையான இன்று திருமலையின் சிறப்பு தரிசனத்தை காண்போம்.
நமோ நமோ நாராயண ஸ்ரீஹரி நாராயண, நிரந்தரம் என்றென்றுமே நீயே நாராயண, நிரந்தரம் என்றென்றுமே நீயே நாராயண. வெங்கடநாதா திருமலை வாசா ஸ்ரீனிவாசா சாந்தரூபா கோவிந்தா கோவிந்தா.
பஜ கோவிந்தம் பஜ கோவிந்தம் பஜ கோவிந்தம் கோவிந்தம். திருமலை வந்தோம் தரிசனம் கண்டோம் கவலைகள் மறந்தோம் கோவிந்தம்.
மேலும் இது போன்ற சிறப்பான நிகழ்ச்சிகளை காண இப்போவே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.